இந்த பிளேஸு, இந்த லொக்கேஷனு பல பிரச்சனையை கொண்டு வந்திருக்கு பல பரிசுத்தவான்களுக்கு. நீ மலைக்கு ஓடிப்போ. ஆதியாகம புஸ்தகம் 19ஆவது அதிகாரம் லோத்து இடத்துல ஆண்டவர் சொல்றார், ஜீவன் தப்பு மலைக்கு ஓட. அப்படி அல்ல ஆண்டவரே, நான் சமபூமியில் நடந்து பழகினவன், நான் இங்கே தான் இருப்பேன். உன் கண்களில் எனக்கு கிருபை கிடைத்ததனால் நான் இதை எனக்கு வாய்க்க செய்யும். சரி, கிருபை கிடைக்கான திரும்பி பார்க்காத. லோத்தினுடைய மனைவி திரும்பி பார்த்து புத்துனா போய் துணையை தொலைச்சிடுவான். நிறைய இடத்துக்கு ஆழம் தெரியாமல் காலை விடுறது. ஒன்று, தேவ சித்தமில்லாத இடத்துல போகிற பொழுது மனைவியாவது இழந்துருவான், இல்லை பிள்ளைகளாவது இழந்துருவான். ஃபேக்ட். சொல்கிற இடத்துல இருக்கிறது இல்லை, அவன் பாட்டுக்கு இஷ்டத்தை தேர்ந்தெடுத்துக்கலாம். இது அதுக்கு தான் சொல்கிறேன், எவ்வளோ பெரிய கீழ்ப்படுதலுடைய ஆழம் தெரிந்து தான் இந்த மனசு சொல்கிற, ஆண்டவரே நான் இங்கே இருக்கிறேன். பேச்சு கூட கிடையாது, ஆண்டவர் நான் இங்கே இருக்கிறேன்னு இல்லை, இந்த தேசத்தில் வாசம் பண்ணுன்னு அவரும் சொல்லிட்டார். அவங்க அப்பா மாதிரி, டே கட்டுறா, இதான் அவன் பொண்டாட்டி, பொண்டாட்டி இல்லை இந்த பொண்ணு.